அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, கம்பனை, கம்பராமாயணத்தை அதனுடைய கவிநயத்திற்காக நாம் தேர்ந்தெடுத்த பாடல்களை படித்து இன்புற்று வருகிறோம். கம்பனின் கவிநயத்தை பாராட்டாத கவிஞர்களே இல்லை. கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர் எனப்படுபவர், பாடுகிறார். கரையறியா காட்டாற்று வெள்ளம் போல கவிபொழிந்து வான்மீகி உலகுக்கு இந்த திசையறியா ஓட்டத்தை தேக்கிக் கட்டி திறமிகுந்து கால்வாய்கள் செய்து பாய்ச்சி தரையறியா இலக்கியக்கா வனத்தை தந்தான் தனிப்புலமை கம்பன் என்னும் கவிதை தச்சன். கம்பனை கவிதை தச்சன் என்று கூறுகிறார் நாமக்கல் கவிஞர். ஏன்? அவன்தான் வான்மீகத்தை தமிழருக்கு ஏற்ற வகையில் இந்த உலகின் பண்பாடுகளை கட்டி காக்கும் விதத்தில் மாற்றியமைத்தான் என்று சொல்ல வருகிறார். அதனால்தான் வான்மீக ராமாயணத்தை கரையறியா காட்டாற்று வெள்ளம் என்று சொன்னார். அதை கம்பன் திசையறியா ஓட்டத்தை தேக்கி கட்டி திறமிகுந்து கால்வாய்கள் செய்து பாய்ச்சினானாம். என்ன அற்புதமாக கம்பராமாயணத்தை கம்பன் உருவாக்கியிருக்கிறான் என்று கூறுகிறார் பாருங்கள். அதனால்தான் நாம் அதை படிக்கிறோம். இப்பொழுது நாம் இருப்பது ஆரண்ய காண்டத்திலே. ராவணனின் சூழ்ச்சியால் ராம லக்குவர்கள் குடிலை விட்டு பிரிந்ததும், seethai தனியே இருக்கும்போது ravanan தன் உருவை துறவியாக மாற்றி சீதையிடம் உரையாடி பின் அவள் தனக்கு இணங்க மாட்டாள் என்று கருதியதும் அவளை தூக்கிச் செல்ல முற்படும் போது கழுகுகளின் தலைவன் சடாயு ராவணனை இடைமறித்தான். சீதையை விட்டுவிட்டு செல்லுமாறு அவனை கூறியதை ravanan ஏற்க மறுத்து அவனை வாளால் வெட்டுகிறான். வீழ்ந்த சடாயு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான். சீதையை இலங்கையில் அசோக வனத்திற்கு எடுத்துச் சென்று சிறை வைக்கிறான் ravanan. காட்சி மாறுகிறது. ilakkuvan ராமனை தேடி அலைந்து பின் இருவரும் சந்திக்கிறார்கள். ராமன் மனதில் அரக்கன் mareesan இறக்கும்போது அதாவது ராமன் குரலில் seethai லக்ஷ்மணா என்று அலறியதை கேட்டு seethai என்ன கலக்கம் அடைந்திருப்பாளோ என்று எண்ணிக்கொண்டே லக்குவனை பார்க்கிறான். சீதையை தனியே விட்டு வந்தது ஏன் என்று ராமன் கேட்கவில்லை. mareesan இறக்கும்போது ராமன் குரலில் சீதா லக்ஷ்மணா என்று கேட்டதை அலறியதை கேட்டு seethai என்ன நினைத்திருப்பாளோ, அதன் தாக்கத்தில்தான் அவள் லக்குவனை அனுப்பி வைத்திருப்பாள் என்று அவன் உணர்ந்து கொள்கிறான். அதை லக்குவனும் உறுதிப்படுத்துகிறான். ஆயினும் சீதையின் கடுமையான வார்த்தைகள் அது காரணமாகத்தான் சீதையை விட்டு ilakkuvan வெளியே வந்தான் என்பதை ராமனிடம் கூறவில்லை. மேலும் ilakkuvan சீதையை தனியே விட்டு விட்டு வந்தது தவறில்லை என்று கூட ராமன் அவனை தேற்றும் அழகிய பாடல் இதோ. வந்தாய் திறத்தில் உளதன்று குற்றம் மடவாள் மறுபக்கம் உருவாள். சிந்தா குலத்தொடு உரை செய்த செய்கை அது தீரும் என்று தெளிவாய் முந்தே தடுக்க முடியாது எடுத்த வினையேன் முடித்த முடிவால் அந்தோ கெடுத்தது என உண்ணி உண்ணி அழியாத உள்ளம் அழிவான். வந்தாய் திறத்தில் சீதையை தனியே விட்டுவிட்டு வந்த உன் பக்கலில் குற்றம் உளது அன்று, குற்றம் எதுவும் இல்லை. மடவாள் பேதமை பெண்ணாகிய பண்புள்ளவளாகிய சீதை மறுக்கம் உருவாள், மன தடுமாற்றம் உடையவளாய் சிந்தா குலத்தோடு மனதில் தோன்றிய பெரும் துயரத்தோடு உரை செய்த செய்கை சொல்லியதும் அதன் விளைவும் அது தீரும் என்று தெளிவாய். மனம் தடுமாறி அவர் சொல்லியது என்று நீ கருதினால் அவள் சொல்லால் தோன்றிய வருத்தம் தீரும் என்று கூறி வந்தது மாயவல் அரக்கன் கொண்ட பொன்மான் உரு என்று தெளிந்து கொண்டு முந்தே தடுக்க முன்பே நீ தடுத்தலை செய்ய ஒழியாது உன் சொல் கேட்டு அதை விட்டுவிடாமல் எடுத்த வினையேன் மானை பிடிக்க எடுத்த வெளியே வந்த என்னுடைய செயல் முடித்த முடிவால் செய்து முடித்த அந்த முடிவினால் அந்தோ கெடுத்தது என, ஐயோ அம்முடிவு என்னை கெடுத்து விட்டது என்று உண்ணி உண்ணி எண்ணி எண்ணி அழியாத உள்ளம் அழிவான் என்றும் அழிந்து வருந்தாத தன் மனம் அழிந்தவனாய் ராமன் இருக்கின்றானாம். சீதை மனதில் பெருந்துயர் கொண்டு சொல்லிய சொல்ல என்று அவளை தனியே விட்டுவிட்டு வந்தது உன் குற்றமன்று. அவளும் மாயமானின் குரலை என் குரல் என்று எண்ணி உன்னிடம் கூறியதால் அவளிடம் எக்குற்றமும் இல்லை. நீ தடுத்தும் அதை ஏற்காது மாயமானை தொடர்ந்து சென்று உங்கள் இருவரின் செயல்களுக்கும் காரணமான என்னால் தான் இந்த துன்பம் ஏற்பட்டது என்று ராமன் தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டு லக்குவனிடம் கூறுகிறான். இப்படி பேசிக்கொண்டிருப்பதால் பலன் ஏதும் இல்லை என்கிறான் ilakkuvan. அந்த பாடலை பார்ப்போம். பாணிக்க நின்று பயனாவது என்னை பயில் பூவை அன்ன குயிலை காணின் கலந்த துயர் தீரும் அன்றி அயலில்லை என்று கடுகி சேனுற்று அகன்ற நெறியூடு சென்று சிலைவாழி அன்ன விசைபோய் ஆணிப் பசும்பொன் அணையால் இருந்த அவிர்சோலை வல்லை அணுகா. பாணிக்க நின்று பயனாவது என்ன? காலம் நீட்டிக்கொண்டே இங்கே பேசிக்கொண்டே இருப்பதால் என்ன பயன்? பயில் பூவை அன்ன குயிலை பழகிய நாகனவாய் போன்ற குயிலாகிய சீதையை காணின் கண்டால் கலந்த துயர் நீ தீரும், என் மனதில் தோன்றிய துன்பம் நீங்கும், அன்றி அயல் இல்லை.
இது தவிர வேறு ஒரு வழியும் இல்லை என்று கூறி கடுகி விரைவாக சேனூற்று அகன்ற நெறியூடு சென்று நெடுந்தொலைவு பொருந்தி விருந்தி உள்ளவை வழியில் சென்று சிலைவாழி அன்ன விசை போய் வில்லில் இருந்து வெளிப்படும் அம்பினை போன்று வல்லை மிக விரைவாக ஆணி பசும்பொன் அணையாள் மாற்று உயர்ந்த பசும் பொன்னை ஒத்தவளாகிய Seethai இருந்த அவிர்சோலை அணுகா இருந்த அழகு விளங்குகிற பஞ்சவடி என்னும் சோலையை நெருங்கினார்கள் இருவரும். இனி இங்கு காலம் நீட்டிப்பதால் பயனில்லை. Seethai யை கண்டால் அந்த துன்பம் மனத்துன்பம் நீங்க அல்லால் அவளை பார்க்காது அல்லாது என் மனத்துன்பம் நீங்காது என்று கூறி Raman அங்கே போய் சேர்ந்தான் என்று சொல்லுகிறான் கம்பன். ஓடி வந்தனன் சாலையில் சோலையின் உதவும் தோடு இவர்ந்த பூஞ்சுரி குழலாள் தன்னை காணான். கூடு தன்னுடையது பிரிந்து ஆர் உயிர் குறியா நேடி வந்து அது கண்டிலது ஆம் என நின்றான். எப்படி ஓடி வந்திருக்கிறான் பாருங்கள் Raman. விரைவாக ஓடி வந்து சாலையில் பர்ணசாலையில் சோலையில் உதவும் சோலையில் பூத்து உதவுகிற தோடு இவர்ந்த பூஞ்சூரி குழாள் தன்னை இதழ்கள் நெருங்கிய மலர்களை அணிந்த கடை சுழன்ற குழன்ற கூந்தலை உடையவள் ஆகிய Seethai யை காணான். காணாதவனாகி ஆர் உயிர் அருமையான உயிர் தன்னுடையது கூடு பிரிந்து தன்னுடையதான உடலை பிரிந்து சென்று குறியா தேடி வந்து அந்த உடம்பை குறியாக கொண்டு தேடி வந்து அது கண்டிலது ஆமின் அந்த உடம்பை காணாது திகைத்து நின்றது போல் எனும்படி நின்றான் Raman நின்றானாம். விரைவாக Seethai இருந்த பர்ணசாலைக்கு ஓடி வந்த Raman அங்கு அவளை காணாது உடலை விட்டு போயிருந்த உயிர் திரும்பி வந்து தன் உடலை காணாது திகைப்பது போல் திகைத்து நின்றான் என்று சொல்லுகிறான் கம்பன். அவனுடைய நிலை எப்படி இருக்கிறது பாருங்கள். கைத்த சிந்தையன் கணங்குழை அணங்கினை காணான் உய்த்து வாழ்தர வேறு ஒரு பொருளிலான் உதவ வைத்த மாநிதி மண்ணொடும் மறைந்தன வாங்கி பொய்த்துலோர் கொள திகைத்து நின்றானையும் போன்றான். Ravanan நிலை எப்படி இருக்கிறாள் என்று இருக்கிறது என்று விவரிக்கிறான் பாருங்கள் கம்பன். கணங்குழை அணங்கினை காணான், சிறந்த குழையை அணிந்த தெய்வ தன்மை பொருந்திய பெண்ணாகிய Seethai யை காணாமல் கைத்த சிந்தையன் உயிர் வாழ்வதை விருத்த மனம் உடையவனாகிய Raman உதவ தனக்கு உதவ வாழ்தர வேறு ஒரு பொருள் இலான், வைத்து வாழ்வதற்கு ஒரு பொருளும் இல்லாதவன் போலவும் உய்த்து வாழ்வதற்காக கொண்டு சென்று மண்ணோடும் மறைந்தன. மண்ணில் புதைத்து மறைத்து வைத்த மாநிதி பெரும் செல்வத்தை பொய்த்துள்ளோர் வாங்கிக் கொள்ள வஞ்சனை உடையவர்கள் தோண்டி எடுத்துக்கொண்டு சென்றுவிட திகைத்து நின்றானையும் போன்றான். வாழ வழியில்லாமல் திகைப்பு அடைந்து நின்றவனைப் போல நின்றானாம் ராமன். தான் பிற்காலத்தில் வல்லாங்கு வாழ எண்ணி செல்வத்தை பூமியில் புதைத்து வைத்தவன் அதனை வஞ்சனையாளர் தோண்டி எடுத்து கொண்டமை கண்டு வருந்தி திகைத்து நிற்பது போல் சீதையை காணாது ராமன் வருந்தி திகைத்து நின்றனன் என்று சொல்கிறார். மண்ணோடும் மறைந்தன, அதாவது மண்பாண்டத்தில் இட்டு மண்ணில் புதைத்து வைத்த செல்வங்கள் இப்புதையலை கொள்பவர்கள் பாத்திரத்துடன் எடுத்துச் செல்வார்கள் இல்லையா? அதுபோலவே சீதையை ராவணன் பர்ணசாலையோடு பெயர்த்து மண்ணோடு சேர்த்து அவளை எடுத்துச் சென்றான் என்று காண்கிறார்கள் அங்கே. இதை கண்டதும் ராமலக்குவருடைய நிலை எப்படி இருக்கும், என்னென்னவாறு அவர்கள் கருதி இருப்பார்கள் என்பதை கம்பன் அடுத்த பகுதியில் மிக அழகான கவிதைகளை விவரிக்கிறான். அதுவரை காத்திருப்போம் நண்பர்களே. விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.